நாம் இந்த காணொளியில் எண்கோட்டினை கொண்டு எவ்வாறு கணக்கிடுவது என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். மேலும் எண்கோடு என்றால் என்ன என்பது பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் இங்கே வரையப்பட்டுள்ள எண்கோட்டில் முப்பது எங்கே உள்ளது என கண்டறிய போகிறோம். இப்பொழுது இங்கே உள்ள எண்கோட்டில் பூஜ்ஜியத்திற்கு அடுத்த கோடு ஒன்று. இல்லை இல்லை, அந்த கோடு மூன்றினை குறிக்கிறது. அதனால் நாம் வலது பக்கத்தில் ஒவ்வொரு கோடாக செல்ல செல்ல அதை மூன்று மூன்றாக அதிகப்படுத்திக் கொண்டே செல்ல வேண்டும். இப்பொழுது நாம் முப்பது எங்கே இருக்கிறது என்று பார்ப்போமா? இந்த கோடு ஏற்கனவே மூன்று என்று குறிக்கப்பட்டுள்ளது. அதனால் அதற்கு அடுத்த கோடு அதனை விட மூன்று அதிகம். எனவே இது ஆறு, இது ஒன்பது, இது பன்னிரண்டு, இது பதினைந்து, அடுத்தது பதினெட்டு. பதினெட்டுடன் மூன்றினை கூட்டினால் இருபத்து ஒன்று. அடுத்ததாக இருபத்து நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் முப்பது. நாம் இதனை மற்றொரு வழியில் யோசித்து பார்க்கலாம். ஒவ்வொரு கோடும் மூன்று என்பதால் முப்பதை பெற நாம் வலது பக்கத்தில் பூஜ்ஜியத்திலிருந்து பத்து கோடுகளை கடக்க வேண்டும். வாங்க அதையும் செய்து பார்க்கலாம். அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நாம் முப்பதை பெற பத்தாவது கோடு வரை செல்ல வேண்டும். இன்னும் சில கணக்குகளை செய்து பார்ப்போமா? இந்த கணக்கு எண்கோட்டில் இருபத்து நான்கு எங்கே உள்ளது என்று பார்ப்போம். ஒவ்வொரு கோடும் பக்கத்தில் உள்ள கோட்டை விட மூன்று அதிகம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இது மூன்று, ஆறு, ஒன்பது, பன்னிரண்டு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்து நான்கு. ஆக இருபத்தி நான்கை பெறுவதற்கு எட்டாவது கோட்டிற்கு செல்ல வேண்டும். இன்னும் ஒரு கணக்கை செய்து பார்க்கலாம். இப்பொழுது இங்குள்ள ஒவ்வொரு கோடும் அதற்கு வலது பக்கத்தில் உள்ள கோட்டை விட நான்கு அதிகம். எனவே இது நான்கு, எட்டு, பன்னிரண்டு, பதினாறு மற்றும் இருபது. ஒவ்வொரு கோடும் அதற்கு வலது பக்கத்தில் உள்ள கோட்டை விட நான்கு அதிகம் என்பதால் நாம் இருபதிற்கு செல்ல ஐந்து கோடுகளை கடக்க வேண்டும். அதனால் நாம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாவது கோடு வரை செல்கிறோம். எனவே எண்கோட்டினை கொண்டு எவ்வாறு கணக்கிடுவது என்பதை கற்றுக்கொண்டோம். நாம் மீண்டும் சந்திப்போம்.